வேலையெல்லாம் ஆரம்பிச்சுட்டு எனக்கு கொஞ்சம் வேலை. நாங்கள் ஒரு இந்த போன வீடியோக்குள்ளே சொல்லியிருப்பேன், இந்த ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் வந்து நாங்கள் அப்ளை பண்ணியிருந்தாங்களேன்னு சொல்லி. விக்கி விக்கி ஓடினது இல்லைண்ணா, அது இது தான் சொன்னேன், ஸ்பீடாக ஓடாயங்கோ தண்ணி அதுக்கு ஹட்டாக தாண்டாதண்டி ஸ்பீடாக ஓடி இங்கே வேறுங்க. அது நார்மல் லைசன்ஸ்லேருந்து ஹெவிக்கு நீங்கள் அப்கிரேட் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் லைசன்ஸ், ஐசி, அடுத்தது வந்துட்டு ஸோ இந்த ரெண்டு விஷயம் தான். வேறு எது?
2500 ரூபா காசு
2500 ரூபா காசு. சில பேர் வந்து சொல்லியிருந்ததை இந்த கொமெண்ட்ஸை வாய்ச்சனீங்களா நீங்கள்?
என்ன?
கரவன் வேன் தெரிவு செஞ்சது எல்லாம் நீங்கள் கல்யாணம் கட்ட ஆசைப்படுறீங்களா எல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தேன்.
ஆ சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த
வேலி தாண்டி வல்வெட்டி துறை பக்கம் போய் கொண்டிருக்கிறோம். இந்த வெள்ளை பாலத்துக்கிட்ட வரை இங்கால நல்ல மழை. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோ. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேற்று Kajan Vlogsல போட்டிருப்பேன். இந்த வேன் வந்துட்டு கிட்டத்தட்ட முடிஞ்சுது. நாங்கள் வந்து இந்த வேனை வந்து மோடிஃபை பண்ணி இலங்கை பூராவும் சுற்றுறதுக்காக அதை வந்து கேம்பர் வேன் மாதிரி உள்ளுக்கு கட்டில், மேசை எல்லாம் குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சமைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் மாற்றி கொண்டிருக்கிறோம். நீங்கள் அந்த காணொலிகள் பார்த்துருப்பீங்க. இந்த சேனலில் வந்துட்டு நாங்கள் செய்கிற அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே காட்ட போகிறோம். அதோட இப்போ பிஹைண்ட் the scene எல்லாம் நடக்கும், நாங்கள் பயணம் செய்யக்கல அப்படியான விஷயங்கள், மற்றது இடைக்கிடைக்கு எங்களோட நண்பர்கள் வருவினோம், அவையோட சேர்ந்து நாங்கள் சுவாரஸ்யமாக குளிக்கிறது, அப்படியான விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த சேனலில் போடலாம்னு யோசிச்சிருக்கிறேன். ஸோ இது வந்துட்டு எந்த வாழ்க்கை சம்மந்தமான எல்லா விஷயங்களுமே இதில் வரும். இப்போ மற்ற நண்பர்கள் செய்கிற மாதிரி அப்படி வராது பார்த்தீங்களா, உடனே கேட்டுட்டேன்.
எல்லாம் வருமா?
இப்போ எப்படி சொல்கிறேன்னா, இப்போ எங்களோட நண்பர்கள் மெட்டாக்கள் டே டு டே லைஃப் ஸ்டைலை வந்து வீடியோ போட்டுட்டு இருந்தானே, ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை இதில் போட்டோம்னு சொன்னால் ஒரு கன காலத்துக்கு பிறகு நாங்கள் திருப்ப பார்க்க மீட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு நாங்கள் கேம்பஸ்லேருந்து கிராஜுவேட் பண்ணிக்க எங்களோட நண்பர்களோட செஞ்ச விஷயங்கள், சில சில விஷயங்களை இதண்டைக்கில் நாங்கள் திருப்ப மீட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். கன வருஷம் கழிச்சு அது காலத்தால் அழியாத பொக்கிஷமாகவும் இருக்கும். ஸோ அந்த வகையில் இதில் நான் அப்படி போடலாம்னு யோசிச்சிருக்கிறேன். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேன் லைஃபுக்கு தேவையான விஷயங்கள்னு பார்க்க போய்க்கல, நாங்கள் இந்த போன வீடியோக்குள்ளே சொல்லியிருப்பேன், இந்த ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் வந்து நாங்கள் அப்ளை பண்ணியிருந்தாங்களேன்னு சொல்லி. ஸோ அந்த விஷயங்களை கன பேர் கேட்டிருந்தவ. ஸோ அதுக்கான படிமுறையை சொல்கிறேன். இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம் என்ன மாதிரி புதுசாக இருந்துட்டு ஹெவி வெஹிக்கிளுக்கு அப்ளை பண்ணுறாங்களுக்கு அது பிரியோசனமாக இருக்குமென்னு நம்புறேன். ஸோ முதல்ல வந்துட்டு உங்கள்கிட்ட, ஆனால் உங்கள்கிட்ட நார்மல் லைசன்ஸ் எல்லாம் இருக்குது.
நானும் போடணும் கேவி வெஹிக்கிளுக்கு ஓட பழக போகிறேன். பவர் ஸ்டேரிங் போடலாம் போடலாம்.
நார்மல் அதான் போடுறதுக்கு 4 வருஷமோ 5 வருஷமோ ஆகும் நாங்கள் அப்ளை பண்ண.
நான் 2019 எடுத்துட்டு தான் லைசன்ஸ் அப்போ போடலாம்.
ஸோ அந்த 4 வருஷம் இல்லை 5 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் அதுக்கு பிறகு தான் ஹெவி வெஹிக்கிளுக்கு அப்ளை பண்ணலாம். முதலாவது வந்துட்டு மெடிக்கல் எடுக்க வேணும். சாதாரணமாக நாங்கள் எங்களோட உடற்தகமைகள், மன ரீதியாக மற்றது எங்களுக்கு ஏதாவது வருத்தங்கள் இருக்கா, கண் பார்வைகள் எல்லாமே சாதாரணமாக செக் பண்ண வேணும். சின்ன லைசன்ஸ் நார்மலாக லைட் வெஹிக்கிளுக்கு எடுக்கிறனாலே. ஹெவி
எனக்கு ஒரு டவுட் இருக்குது, உங்களுக்கு என்ன தந்தவங்க மெடிக்கல்?
வெஹிக்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்னடா பிரச்சனை,
நிறைய பிரச்சனை இருக்குது, சொல்ல இல்லாத இப்போ இதில் வச்சு.
அவன் சும்மா சொல்கிறான். சரி, இப்போ வந்துட்டு என்னென்ன விஷயங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால் சாதாரணமாக கண் செக் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த மோட்டார் திணைக்களம் இருக்குது தானே, இந்த கச்சேரிக்கு பக்கத்தில் சாதாரணமாக மெடிக்கல் எடுக்கிற இடம், அங்கே நீங்கள் போய்க்கொள்ளணும். போனால் உங்களுக்கு டோக்கன் நம்பர் தெரிவினும். ஸோ வளமையாக எல்லாருமே விடிய காலமே போயிடுவேன் டோக்கன் நம்பர் எடுக்கிறதுக்கு, லைனில் போய் நிற்கணும். ஆனால் நான் ஒரு 10 மணி அப்படி தான் போயிருப்பேன். 11 மணி அதுக்குள்ளெல்லாம் வேலை முடிஞ்சது. ஏன்னா முதல் க்ரௌட் எல்லாம் போய் முடிஞ்ச அப்புறம் அங்கே எம்டியாக தான் இருக்க போகுது. ஸோ நீங்கள் உங்களோட டைமுக்கு ஏற்ற மாதிரி போனீங்கன்றாலும் ஓகே, இல்லாட்டிக்கு 10 மணிக்கு போனால் சரியாக இருக்குமென்னு நம்புகிறேன். ஸோ நான் போனோன்னா எனக்கு டோக்கன் நம்பர் தந்தவ 100 சொச்சாத நம்பர். அதுக்கு பிறகு நாங்கள் உள்ளே போய்க்கல எங்களுக்கு வந்துட்டு ஐசி வச்சுருக்கணும், லைசன்ஸ் வச்சுருக்கணும். அதாவது நார்மல் லைசன்ஸ்லேருந்து ஹெவிக்கு நீங்கள் அப்கிரேட் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் லைசன்ஸ், ஐசி, அடுத்தது வந்துட்டு ஸோ இந்த ரெண்டு விஷயம்தான். வேறு எது?
2500 ரூபா காசு
2500 ரூபா காசு. இப்போ நார்மல் இதுக்கும் ஹெவிக்கும் வந்துட்டு காசு கொஞ்சம் வித்தியாசம்.
மறந்துட்டீங்க.
நார்மலுக்கு 1200 ரூபா.
1200 ரூபா.
ஹெவிக்கு அப்ளை பண்ண போகிறீங்கன்னா 2500 ரூபா. அதுலேயும் வந்துட்டு இப்போ ஒன் டே சர்வீஸ் அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. ஸோ எனக்கு வந்து 2500 ரூபா எடுத்தவன். அதுக்கு பிறகு உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ரத்தம் செக் பண்ணிடணும், உங்களுக்கு சுகர் இருக்குதான்னு சொல்லி. அதுக்கு பிறகு சுகர் எல்லாம் ஓகேன்னு சொன்னால் உங்களுக்கு வந்துட்டு ஹெவி வெஹிக்கிள் லைசன்ஸ் ரெண்டாக மட்டும் கட்டாயமாக உங்களுக்கு யூரின் டெஸ்ட் எடுப்பினும். யூரின் டெஸ்ட்டில் வந்துட்டு எனக்கு அந்த ரிப்போர்ட்டில் வந்தது. ரிப்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெத் இருக்குது தானே, இந்த ஐஸ் மற்றது மஜூரினா அந்த கஞ்சான்னு சொல்லுவாங்க, அந்த விஷயங்கள் பாவிச்சிருந்தோம்னா யூரினில் டிடெக்ட் பண்ணும். ஸோ அது இருந்தால் உங்களுக்கு லைசன்ஸ் தர மாட்டேங்க. ஸோ அந்த விஷயம் செக் பண்ணிடணும். அடுத்து உங்களோட பாடி வெயிட், உங்களோட ஹைட். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் செக் பண்ண பிறகு உங்களுக்கு ஒரு கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு மெடிக்கல் இது வந்து தருவீங்க.
நான் அப்பயும் யோசிச்சேன், நான் உங்களை நிறைய மாற்றம் இருக்கேக்கல, நீங்கள் டீ குடிக்கிறே இல்லை, என்னத்துக்கு விட்ட நீங்கள்? இந்த டெஸ்ட்டுக்கு பிறகுதான் தெரியும் உங்களுக்கு.
வருத்தமடா அப்படி இருந்தால் டிடெக்ட் பண்ணியிருக்க மாட்டேன். எனக்கு தெரியாது, நான் இப்போ பார்த்த அப்புறம் தான் இப்போ பார்த்த விஷயங்களை சொல்கிறேன் நாக்களுக்கு. சரி, இப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் தாண்டின அப்புறம் உங்களுக்கு மெடிக்கல் தந்துடுவேன். மெடிக்கல் தந்த அப்புறம் நீங்கள் கச்சேரியில் போய் பதியணும், இல்லை லேர்னர்ஸில் போய் பதிஞ்சிட்டும் போகலாம். நான் வந்து கச்சேரியில் போயிட்டு பதிஞ்சேன்னா கச்சேரியில் பதிகிறதுக்கு ஒரு டேட் ஒன்று எடுக்க வேணும். ஸோ டேட் எடுக்கிறதுக்கு முந்தியனா நாங்கள் கச்சேரிக்கு திறந்த மாதிரி போயிட்டு உடனே லைனில் நின்று முண்டி அடித்து போகலாம். இப்போ வந்துட்டு ஆன்லைனில் புக் பண்ண வேண்டிய சந்தர்ப்பம். ஸோ அது புக் பண்ணுறது எப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த இதில் இருக்குது பாருங்க, ஒரு டேட் எடுக்கணும்.
டேட் எடுக்கணுமா புக் பண்ண?
இதில் நம்பர் போட்டிருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் 021 211 71 16. இந்த டிஎம்டி அப்பாயின்மெண்ட் புக்கிங் என்று போட்டிருக்கு. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்துக்கு பதிவு செய்வதற்கான தொலைபேசி இலக்கம் உண்டு. இல்லாட்டிக்கு ஒரு வெப்சைட்டும் போட்டிருக்கணும். இந்த வெப்சைட் லிங்க் இதில் காட்டுறேன்னு பாருங்கள். ஸோ இதை நீங்கள் டைப் பண்ணினீங்கன்னு சொன்னால் கணக்கு கேட்டகரி இருக்குன்னு தானே. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ வெஹிக்கிள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படியான தனியாக தனியாக செக்ஷன் இருக்குது. நம்பர் எடுத்துகிட்டு தான் இப்போ உங்களையே போக முடியும் முள்ளுக்கு. ஸோ இது கனகாலமாக நடைமுறையில் இருக்குது. நான் இது ஃபுல்லாக ப்ரொசீஜர்ஸ் அப்படி சொல்கிறதுக்காக சொல்கிறேன். அதுக்கு பிறகு நீங்கள் உள்ளே போன பிறகு உங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட் கொண்டு போகணும். அடுத்தது உங்களோட மெடிக்கல். அப்புறம் அங்கே வந்து 5000 4000 சொச்சம். ஸோ 5000 ரூபா கொண்டு போனான். ஸோ இது எக்ஸாம் எழுதுறதுக்கு.
என்னத்துக்கு? எக்ஸாமுக்கு. ஓகே ஓகே.
எக்ஸாம் எழுதினா அப்புறம் இல்லை லேர்னர்ஸ் இது தருவிடும் எல்போர்டு.
எல்போர்ட்.
எனக்கு 15ஆம் தேதி எக்ஸாம். ஸோ இப்போ அதுக்கு பிறகு அந்த அதெல்லாம் தந்தா பிறகு நீங்கள் வந்துட்டு இப்போ எல்லாம் முடிஞ்சது, மெடிக்கல் எடுத்துகிட்டு அடுத்தது கச்சேரியில் போய் வந்துட்டு சில பேர் வந்துட்டு லேர்னர்ஸில் இருந்துட்டு எக்ஸாம் டேட்டுக்கு கொண்டு போயிடும். ஸோ நான் வந்துட்டு நேராகவே போய் கச்சேரியில் பதிஞ்சிட்டு தான் லேர்னர்ஸுக்கு போனான். லேர்னர்ஸ் வந்துட்டு சிடிபி இருக்குது, எங்களோட வீட்டுக்கிட்ட தான் சிடிபி இருக்குது. நான் ஹெவி வெஹிக்கிள் எடுக்க முன்னா லைட் வெஹிக்கிள் எடுக்கிறதுக்கு சிடிபியில் தான் பதிஞ்சேன். நான் லேர்னர்ஸ் எதுவும் போகாமல் தான் நார்மலாக போய் எக்ஸாம் எழுத போனான். ஸோ இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் டேட் தெரிவினா 15ஆம் தேதி எனக்கு எக்ஸாம் டேட் தந்தவ. நார்மலாக லைட் வெஹிக்கிளுக்கு தர்ற பேப்பரோட ப்ளஸ் 5 கேள்வி எக்ஸ்ட்ரா தருவினும். அந்த 5 கேள்வியில் 3 கட்டாயம் சரி எடுக்க வேணும். மற்றது 40 கேள்வியாடா, 40ல் 35ஆ?
40 கிலோ 35
மற்ற நார்மலாக லைட் வெஹிக்கிளுக்கு வர கேள்வியும் எங்களுக்கு வந்து கொள்ளும். அதில் 40ல் 35 சரி எடுக்க வேணும். ஸோ இதில் 40ல் 34
மொத்தம் 45ல் 38 எடுக்கணும்.
அப்படி பார்க்க மாட்டாங்க. ஓ, இப்போ இந்த 5ல் 3 கட்டாயம் சரி.
தனித்தனியே தான் 5ல். ஆ
இப்போ இந்த 5ல் நீ வந்துட்டு 2 தான் பாஸ், 2 தான் எழுதி ஓகேன்னு சொன்னாலும் உனக்கு இருக்காது.
ஆ இல்லை இப்போ மொத்தம் ஓ
இப்போ 40க்கு 40 நீ எடுத்துட்டேன்னு வச்சுக்கொள்ள, லைட் வெஹிக்கிளான கேள்வியில் ஹெவி வெஹிக்கிளான 5 கேள்வி, அதில் 2 தான் உனக்கு பாஸ்ண்டா ஃபெயில்.
ஃபெயில் மொத்தமாக பார்க்க மாட்டாங்க.
ஓ, 5ல் கட்டாயம் 3, அந்த 5ல் கட்டாயம் 3, அங்கால 40ல் 35 நினைக்கிறேனோ.
அந்த 5ல் கட்டாயம் மட்டும் சரியாக எடுத்தே ஆகணும். 35.
ஸோ இதில் ஏதாவது உண்டு பிளவிட்டாலுமே உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அந்த விஷயங்களை பார்த்துக்கொள்ளுங்க. எனக்கு 15ஆம் தேதி எக்ஸாம். உங்களுக்கு சாதாரணமாக அந்த புக் ஒன்று இருக்கும் லேர்னர்ஸில் தருவாங்களா, அப்படி இல்லாட்டிக்கு நீங்கள் ஓடி பழைய நாட்கள்கிட்ட கேட்டாலுமே சொல்லிடணும். சின்ன சின்ன விஷயங்கள், நுணுக்கமான விஷயங்கள் அதுகளை பார்த்தோம்னா சரி. ஹெவி வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் இந்த வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கேள்வி கேட்பினோம். இப்போ இந்த பிரச்சனை நடந்தால் என்ன, சில்லுக்கு காற்று கூடினா இந்த பக்கம் டயர் தேயும், அப்படியான விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. ஸோ வித்தியாசமாக இருந்தது, புது விஷயங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியும் இருந்தது. அவ்வளோதான். என்ன
நாங்கள் இன்னும் மீடியா அளவுக்கு வர இல்லை, எடுக்கிற அளவு வர இல்லை.
ஏடி அடுத்த வருஷம் எடுப்பான். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா 9:25. நாங்கள் ஒரு 9 மணி எப்படி எல்லோரும் வந்துட்டோம். வந்துட்டு இப்படி வேனையும் காட்டுவோம். ஏன்னா இந்த விஷயங்கள் இருக்குது, லேர்னர்ஸில் பாஸ் பண்ணி ஆகணும்.
இதுதான் முக்கியமான விஷயம்.
சரி, அப்படி இல்லையான்னு சொன்னால் சரி வராது.
கட்டாயம் இல்லாட்டிக்கு சரி வர ஆளை விட்டுட்டு தான் மலிக்கிறது.
வந்துட்டு வளமையாக நாங்கள் என்ன செய்வோம்னா, இந்த அண்ணா வரும் வரைக்கும் நாங்கள் இங்கே உள்ள விஷயங்களை எல்லாம் கூட்டி துப்புரவு செஞ்சுட்டு மிச்ச விஷயங்களை நாங்கள் பார்ப்போம். ஸோ எல்லாம் கூட்டி துப்புரவு செஞ்சுட்டு எங்களோட வேன் இப்படி தான் இருக்குது. இது சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே நாங்கள் நேற்றைக்கு நாங்கள் எல்லாமே சொல்லிட்டோம். இன்னைக்கு வந்துட்டு நாள் சரியில்லைன்ற மாதிரி சொன்னவன் என்ன சரி.
புதன் வியாழக்கிழமை வந்து நல்ல நாள் இல்லைன்னு சொல்ற வேணும்.
ம்.
அதால வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் வேன் எடுத்துட்டு போகல, நாளைக்கு தான் வேன் எடுக்க போறோம்.
ஆனால் எங்களுக்கு வந்துட்டு நம்பிக்கை இல்லை இப்படியான விஷயங்கள்.
நாங்க அதெல்லாம் பார்க்க
ஆனால் பார்க்கறது இல்லை. ஆனால் இப்போ ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இந்த வயசு போனார்கள் அதை சொல்லி வச்சிருக்கீங்க.
இல்லை. அந்த வேன் செய்கிற அண்ணாவை சொன்னவரல வியாழக்கிழமை எடுக்கிறது உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
எடுக்க
அண்ணா சொல்லிச்சு இல்லை பரவாயில்ல எடுப்போம் வந்து.
ம்.
பிறகு சரி இல்லை அவரே சொல்லேக்கல நேற்று எடுத்திருக்கலாம்.
அதான் ஏதோ ஒரு காரணம் இருக்கிறதால அந்த விஷயங்கள் எல்லாம் நடைமுறையில இருக்கு. ஸோ அதால நாங்கள் நாளைக்கு தான் வாகனம் எடுக்க போகிறோம். சின்ன சின்ன வேலைகள் இருக்கு. இந்த பச்சை புள்ளி இதில் ஒட்டினா சரி, இந்த இடத்த மட்டும் இந்த லோக் போட்டால் சரி, அவ்வளோதான் விஷயங்கள்.
இந்த லொக் போடணும், இதுக்கு லொக் போடணும், அவ்வளோதான்.
மாறி மாறி கோலும் வேறு எதாவது ஆன்சர் பண்ணணும்.
ஆமா ஆமா அவனை நீ
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஜெரிண்ட தம்பியும் வந்து நிற்கிறார் யாழ்ப்பாணத்தை சுற்றி பார்க்கறதுக்காக.
அதான் அம்மா அக்கறையாக கோல் அடிக்கிற தம்பி வந்துருக்கிறதால அம்மா அக்கறையாக கோல் அடிக்கிறா, இல்லாட்டி அம்மா அடிக்க மாட்டா.
சரி, அவ்வளோதான். இனி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வேனுக்கு முன்னுக்கு கொஞ்சம் வேலைகள் கிடக்குது. என்ன இந்த சீட் கவர் மாற்றணும், வேறு இந்த வயரிங் வேலைகள் இருக்குது. இந்த ஸ்டியரிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளே இருக்குது.
இருக்கு
இப்போ இவ்வளோ சுற்றினாலும் சில்லு திரும்பாது. ஸோ இந்த விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிக்கு கொண்டு போய் செய்கிற மாதிரி யோசிச்சு வச்சுருக்கிறோம். ஸோ அதை அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ரகசியங்களை வெளிவிடக்கூடாது.
ஸோ இன்றைக்கு நடக்க போகிற விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பார்ப்போம் அடுத்து என்ன நடக்குதுன்றது உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ வேலையெல்லாம் ஆரம்பிச்சுட்டு இந்த வேலை செய்கிற அண்ணா வந்துட்டு நாங்கள் கடைசியாக காட்டுறோம். இப்போ இதில் வந்துட்டு பாருங்க, இந்த சின்ன கிளாஸ் வச்சு தான் பூட்டியிருக்கிறோம். ஏனெண்டா இந்த லொக் வந்துட்டு தனியாக பூட்டினா இதுக்குள்ளே இருகாது. இந்த
இல்லை, இது வந்து ஈஸியாக இருக்கலாம். நீ இதை காட்டுங்க. இந்த இது வந்து இது இல்லாமல் பூட்டி இருக்குது.
இல்லை இதை காட்டுங்க, இங்கே இதை காட்டுங்க. இது
இல்லை, இது இல்லை பூட்டி இருக்குது. இல்லை, இது இல்லாமல் பூட்டி இருக்குது, போகாது. நேரு தள்ளி கொண்டு தான் தள்ளணும்.
ஓ அதான் அதான் அந்த கெப்புக்குள்ளே அது சரியாக விழாது.
ம் அப்போ
அதால் அதை வந்துட்டு அந்த மட்டத்துலேருந்து கொஞ்சம் உயர்த்த வேணும். கிளாஸ் மாதிரி ஒன்று வெட்டி தான் இதில் பின்னுக்கு பொருத்தி தான் அதை கொஞ்சம் மேலே எடுத்துருக்குறேன்.
ஆனால் வடிவாக இருக்கு. அதுக்கும் சும்மா தனியாக இருக்கிறதுக்கு இது வடிவாக இருக்கு.
வேலையெல்லாம் ஆரம்பிச்சுட்டு எனக்கு கொஞ்சம் வேலை, நாங்கள் ஒரு அலுவலாக வெளியில் போகணும். போயிட்டு வர எல்லாம் முடிஞ்சிருமென்னு நினைக்கிறேன்.
அப்பயும் முடிகிற கட்டத்துலேயும் வேலை செய்ய வேண்டிய இல்லை, வெளியில போகிறோம், போயிட்டு வர முடியுது. போய் கதைக்கிறீங்க.
இந்த டிண்டட் இதுலேயும் அங்காளையும் ஒட்டினா சரி, மற்ற இந்த பிணைச்சல் போடணும். மருதனாமடம் பெட்ரோல் செட்டில் நிற்கிறோம். நாங்கள் இப்போ வல்வெட்டித்துறை நோக்கி போகணும். பெட்ரோல் அடிச்சுட்டு வலிக்கிட போகிறோம். அங்கால அப்படியே பாருங்க, நாங்கள் அச்சுவேலி தாண்டி வல்வெட்டித்துறை பக்கம் போய் கொண்டு இருக்கிறோம். இந்த வெள்ளை பாலத்துக்கிட்ட வரை இங்கால நல்ல மழை, அப்படியே கருமுகமாக இருக்குது ஃபுல்லாக. இங்கால யாழ்ப்பாண பக்கம் மழையே இல்லை, துப்புரவா மழை இல்லை, பயங்கர மழை இங்கால. நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். அங்கால நல்ல மழை பெய்யுது. இப்போ நாங்கள் மழை இந்த போர்டரோட அப்படியே போய் கொண்டிருக்கோம். அந்த இடத்த பார்த்தீங்கன்னா பயங்கர மழை, பயங்கரமாக குளிருது. ஆள் சொல்றாரு நுவரேலியாக்குள்ள போன குளிர் மாதிரி இருக்குதான். நாங்கள் இப்போ மலைக்கு போய் கொண்டு இருக்கிறோம். ரெண்டு பக்கத்தாலையும் அடிக்குது. முன்னுக்கு ரோட்டும் அவ்வளோதான் தெரியுது இல்லை. இந்த வைப்பர் வந்துட்டு ஒரு அளவு தான் வேலை செய்யுது. மெல்ல மெல்லமா போறோம்.
அப்படியே பார்த்து ஓடுறா.
ஏன் போறோம், எதுக்கு போறோம் என்ன தான் சொல்லணும்.
அது ஒரு சீக்ரெட் மிஷன் உண்டு.
சீக்ரெட் மிஷன் ஒன்றுக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
இந்த பொயிலையெல்லாம் காய போட்டது நானே இது பாவங்கள்.
ஆனா அது நாய்க்குட்டியா தென்னோலையா?
டேய் ஸ்லோ பண்றா, ஸ்லோ பண்றா.
தென்னோலை இல்லை, தென்னோலை.
தென்னோல தென்னோல வடிவா பாடு வேலை செய்ய.
இந்த வைப்பர் வந்து வேலை செய்யாதால அடமலை இப்ப தெரியுது. இப்ப கொஞ்ச நேரத்துல தண்ணி மெழுகு மாதிரி வந்து தெரியுது.
ஆனா அடிச்ச வெக்கைக்கு இதுக்குள்ள வேற நல்ல குளிர்மையா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
ரோட்டை பார்த்து ஓடு ராசா.
ஓ போ போய் கொண்டிருந்த நாங்கள் நல்ல மழை இனி இல்லையாண்டு இப்போ கொஞ்சம் குறைஞ்சிட்டு இதுக்குள்ளால எல்லாம் ஒழுகா வலிக்கிட்டுது. மழை குறைய வட்டிக்கு வலிக்கிடுவோம். இதில் நிற்கிறோம். ஏனண்டா அங்கட வெக்கைக்கு இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உள்பக்கத்தால நீராவி மாதிரி வந்துட்டு இப்படி துடைச்சி துடைச்சி தான் கொஞ்சம் தூரம் ஓடினாங்க. அலுவலா முடிச்சுட்டு அப்படியே திருப்ப வரைக்குள்ள இந்த பேக்கிங்குள்ள தண்ணி போயிட்டு இங்கே இருக்கு. ஓடிக்கொண்டு வர விற்குது. கலட்டி க்ளீன் பண்ணணும். அதுக்கு முன்னே ஒரு டீ ஒன்று அடிச்சிட்டு வரோம். மழை நேரம் கிழங்கு ரொட்டியும் நெஸ்கஃபேயும் எடுத்தது சூப்பராக இருக்குது. அலசினா எங்கள் கடைக்கு நின்று 2-3 டீ குடிச்சு நிற்கிறேன். இன்னும் வெளியே வரவே இல்லை. சொல்லி தந்த மாதிரி செய்யுங்கண்ணா. அது கலட்டி தண்ணி தட்டணும் அண்ணா.
அதான் இப்போ சொல்லியிருப்பான், டீயை குடிச்சிட்டு சொல்லியிருப்பான் நான் டீ குடிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்களா,
நான் இங்கே கலட்டி கழுவி கொண்டிருக்கிறேன் வேறுங்க.
அது தண்ணி தட்டினா தானே இதுண்டு பண்ணா தெரியுமா? அது இந்த விக்கி விக்கி ஓடினது இல்லைண்ணா. அது இது தான் சொன்னேன், ஸ்பீடாக ஓடாயங்கோ தண்ணி அதுக்கு ஃபட்டாக தண்டாதண்டு.
சொன்னா
ஸ்பீடாக ஓடி இங்கே வேறுங்க நடு ரோட்டில் நிற்கிறோம். ஆட்டோ வேண்டா செய்கிறோம். இப்போ வேணங்க நடு ரோட்டில் என்ன செய்ய போகிறோம்? இல்லைண்ணா இப்போ நாங்கள் அதெல்லாம் க்ளீன் பண்ணோம்.
ஓடும்,
ஒரே ஸ்டார்ட்டில் ஸ்டார்ட் அடிச்சுட்டு நீ அப்படியே வலிக்கிறதா. யாழ்ப்பாணம் போகணும். இப்போ மழை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆட்டோ யார் பிள்ளை விட்ட சொல்லுங்க.
எனக்கு தெரியாது யாரு செஞ்சாங்க. நான் அங்கால நின்று எனக்கு ஓடியா தெரியாது.
சொல்கிறாங்கல்ல பார்த்தீங்க.
மக்களுக்கு தெரியும்.
இங்கே எதுக்கு தண்ணி
அதுக்குள்ள தண்ணி என்னன்றா போ, நீ ஓடுற ஓட்டத்தை பொறுத்தா.
இங்கே மேலே எல்லாம் எடுத்துப்பட்டு கிடக்குண்ணா. எனக்கு மடிவா சீரியஸா திருப்பதி கலர் போட்ட போட்ட
கழட்டா கழட்டா ஒன்றும் கழட்டா
எனக்கு தெரியாது. நான் அப்படி கலட்டையில
பெட்ரோல்லாம் கூடி கழட்டிறியே.
ஓ பாதி கலட்டி வச்சு இப்போ நாலாவது தடவை நின்றுட்டு ஏதோ எந்த புண்ணியத்தில் ஆட்டோ
என்ன அப்படி பஸ் ஏற்றி விடுங்க, நான் போகிறேன்.
ஆட்டோ போகுது.
அதான் நல்ல பாலம் கழிஞ்சு போறோம். அப்போ வரைக்கும் இதெல்லாம் மழை ஆரம்பிச்சது. இப்போ மழை விட்டு தந்துச்சு. சரி, இப்படி யாழ்ப்பாணம் போயிட்டு அப்படியே உங்களோட தொடர்ச்சி காய்ப்பாங்க. போறதுக்குள்ள எத்தனை ஆட்டோ நிற்கும் போது இல்லையா? ஆட்டோல என்ன சின்ன பிள்ளைகள் வந்தாங்க திருத்தோணும் வேண்டாம். அது சின்ன
இது பிள்ளை இல்லை, இது அதாவது அப்படி எப்படி ஓட ஓட ஓட்டு அதாவது அப்படி எப்படி பாவிச்சா தான் அதாவது நிலையா இருக்கு. மிருகத்தனமா பாவிச்சா நிலையா நிக்காது.
கடைசியா சொன்னாங்க என்ன, பெட்ரோல் டேங்க் அந்த மூடிய கலட்டி அரைவாசி கூட சொல்லி கூட்டிட்டு வந்தா அப்புறம் ஸ்டார்ட் அடிக்க ஸ்டார்ட் வேலை சரி. சரி, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் வல்வெட்டித்துறைக்கு போயிட்டு நாங்கள் வந்த நாங்கள் வரைக்கும் சரியான மழை. ஆட்டோ வந்து 2-3 தடவை ஆட்டோ 2-3 தடவை பிரச்சனை கொடுத்தது.
மழை ஆட்டோ பழுதாக்கிட்டான். எனக்கு கராச்சியை கொண்டு
அது பழைய ஆட்டோ அப்படித்தான்,
இல்லைங்க, மழை ஆட்டோ
2 ஸ்ட்ரோக் ஆட்டோ. இப்போ நாங்கள் கொஞ்சம் தண்ணி ஏற்றுப்படாமல் எல்லாம் ஓடணும். பிறகு அந்த ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, என்ன பெட்ரோல் டேங்க் அந்த மூடிய லெட்ரு, அது என்ன ரீசன்?
அது இப்போ அதுக்கு பிறகு சைலண்டர் எல்லாம் கலண்டுட்டு ஓடின ஓட்டம் அப்படி அது கலண்டுட்டு கலண்டு காட்டுவானா அப்போ எப்படி வேண்டாம் அப்படி
எங்க அங்கே கிடக்கு சும்மா. ஓ காட்டுங்க. சரி, அதுக்கு பிறகு நாங்கள் வந்த நாங்கள் சரியான மழை. அப்போ வேனும் கடிக்கும் போனாங்க. வேன் வேலையும் வந்துட்டு இடைக்க அப்படி நிப்பாட்டியாச்சு. நாளைக்கு தான் மிச்ச வேலைகள் செய்யணும். ஸோ அதுக்கு பிறகு நாங்கள் இங்கே வந்து நாங்கள் வந்த இடத்துல எனக்கு கோல் ஒன்று வந்திருந்தோம். நாங்கள் அங்கேருந்து வரைக்க. சரி, யாருன்னு பார்த்தா எங்களோட ப்ரோ அரிஸ்டினா. நாங்கள் முதல் வந்துட்டு யூடியூப் வச்சுருந்தவர், பிறகு வந்துட்டு இடைக்க விட்டுட்டீங்கன்னு. விட்டதுக்கு என்ன ரீசன்?
இடைக்கு வீடியோ போடுறது
காயனோட சேர்றபடியா.
நானே ஒழுங்கா போறதில்லை, இப்போ நான் அப்படி கேட்க இயலாது. அதுக்கு பிறகு வந்துட்டு இப்போ வந்துட்டு ட்ரோன் ஒன்று வச்சிருக்கு, FPV ட்ரோன்னு சொல்லி. இந்த ட்ரோன்லேயே கணக்கு விதமான ட்ரோனுகள் இருக்கு.
ம்
அதுக்கு சம்மந்தமாக இங்கே வந்துட்டு ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு ப்ரொஜெக்ட் மாதிரி ஒரு ப்ரொமோஷனுக்கு ஒரு வீடியோ கொண்டு எடுக்க வந்தவர்.
ம்
ஸோ அந்த வீடியோக்கள் எடுத்துகிட்டு தான் சந்திக்க சொல்லி மீட் பண்ணுறது கேட்டவர். ஸோ அந்த இடத்துல வந்தவர். நாங்கள் இங்கே வந்துட்டு சந்திச்சிருக்கிறோம். என்ன சந்திச்சு கதைச்சு முடிச்சாச்சு.
காய்ச்சி முடிச்சாச்சு
அலசினோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ட்ரோனை வந்துட்டு இந்த வீட்டில் மேலே எல்லாம் எழுப்பி காட்டினது. அது வித்தியாசமான ட்ரோன், அந்த FPV drone. So அந்த விஷயங்களை அண்ணாண்ட சேனலில் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அவருக்கு ட்ரோன் விஷயங்கள் ஏதாவது வேணும்னு சொன்னால் அவர் தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ நம்பர் எல்லாம் நான் கீழே போட்டு விடுறேன். ஸோ அவ்வளோதான் இந்த விஷயம்.
என் வாட்ஸ்அப் நம்பர் 075 07 29 160.
சந்திச்ச சந்தோஷம் ப்ரோ. ஏதாவது சொல்ல போறீங்களா?
சந்தோஷம் சந்தோஷம். ஓகே,
ப்ரோ. அவரை நடுவுல நிப்பாட்டிட்டு டீகாத சண்டை வாட்டுக்கு ஏதாவது சொல்லுங்க ப்ரோ. ரெண்டும் இல்லை சொல்ல போறீங்களா ரெண்டு கடைசியில முடிக்கிறாங்க முன்னே அதை கேட்டியா அதை மனுஷன் நிக்குதுன்னு நீ சொல்றேன் நீயே சொல்லிட்டு என்ன நான் சொல்ல விட்டேன் வேற.
அதான் கேட்டேனே நான். சரி சொல்லுங்க சொல்லுங்க ப்ரோ.
ஜோக் தானே.
அதான் சொல்லிட்டியே என்ன சொல்ற கொண்டு இல்ல.
அதான் சரி, ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு எந்த ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு இப்போ தான்.
சரி, வேன் என்ன மாதிரி இருந்தா கடைசியா கேட்போம். நீங்க இவ்வளவு நேரம் நிக்கிறது
சரி அண்ணா, வேன் என்ன மாதிரி இருந்தது?
ஐயோ,
அந்த வீடியோல சொன்ன மாதிரியே சொல்லுங்க.
அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி தெரியல.
என்ன சொன்ன?
மறந்துட்டாரு.
என்ன நான் பார்த்த வரைக்கும் கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக செய்றீங்க. அது ஒன்று அந்த ஐயோ
ம் வேற சொல்ற அளவுக்கு ஒண்ணுமே இல்லை.
ஐயோ என்ன சொன்ன தெரியுமா ஐயா? அதை கட் பண்ணுங்கய்யா.
இல்லை இல்லை போட்டுருவோம் நாங்க. சரி சரி, இல்லை இல்லை, அது பிரச்சனை இல்லை.
இல்லை கட் பண்ணுங்க சொல்லியா. அது
சொல்லுங்க சொல்லுங்க, அதெல்லாம் பிரச்சனை.
இது ஃபன்னாக போகும் ப்ரோ.
அந்த இதுக்கு முன்ன சொன்னெல்லாம் எடுத்துருக்கிறது.
அதெல்லாம் நல்லா இருக்கு, அதெல்லாம் நல்லா இருக்கு.
ம். ஜப்னால அந்த விஷயம் செய்கிறது கொஞ்சம் புதுசான விஷயம் எல்லாருக்கும்.
ம்
உலகத்தில் நிறைய பேர் செய்கிறாங்க இந்த மாதிரி. ஆனால் இலங்கையில் பொறுத்த மட்டுக்கு இது ஒரு பெரிய விஷயமா எடுத்து செய்கிறது கொஞ்சம் வியப்பாக இருக்குது.
ம் காயின் மட்டும்தான்.
அது அந்த விஷயம். இன்டீரியர் ஒர்க்லாம் ஃபுல்லாக அந்த பூட் ஃபினிஷில் செய்கிறாங்க.
ம் ம்
அந்த ஒரு பரவாயில்ல.
அதுலேயும் வந்துட்டு அந்த மரப்பலகையெல்லாம் அந்த வெயிட்டை குறைச்சிட்டு இந்த கணக்கை வெயிட் ஏற்றணும்னு சொன்னால்
ம்.
ம்
இதில் ஸ்பேஸை பார்க்குற முக்கியம்.
உங்களுக்கு
ஸ்பேஸ்.
ஸ்பேஸை வந்து மேனேஜ் பண்ணுறது அந்த விஷயம்.
ஸ்பேஸும் பார்க்கணும்.
நாங்களுமே சின்ன உருவங்கள் படுத்து நடந்து செய்யணும். இப்போ
இல்லை ஒரு அதில் அந்த இதில் சின்ன இடத்துல எவ்வளவு நம்ம அதை பயன்படுத்துகிறோன்றது.
இல்லை ஸ்பேஸ் அதான் முக்கியம். ம்
நீங்கள் பார்த்த வரைக்கும் இப்போ என்ன மாதிரி இருந்தது? நீங்கள் சில விஷயங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் ஆல்ரெடி சொன்னீங்க இந்தியாவில் எல்லாம் செய்யணும் அந்த மாதிரி எல்லாம்.
ம்.
ஸோ எங்களுக்கும் அதுக்கும் என்ன மாதிரி வித்தியாசங்கள் ஏதாவது இருந்ததா, இல்லை அதே மாதிரியே இருக்கா? உங்களோட எண்ணம் என்ன மாதிரி இருக்கு?
இல்லை இப்போ செய்து கொண்டிருக்கேனே. கூடுதல் அங்கால பக்கம் அந்த என்ன சொல்கிறது, பூட்டில் செய்கிறத விட கூடுதல் வேறு விஷயமா வேறு இதுகள் இந்த இன்டீரியர் என்ன ப்ரோ சொல்கிறது.
ம் ம் அவன் மற்றது அவன் எடுக்கிற வேனும் வந்துட்டு அந்த சின்ன வேனுகள், அந்த ஒம்னி வேன் அதுகளை தான் எடுப்பினோம்.
ம்
ம்.
நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் பெரிய வேன் கரவன் எடுத்தது. சில பேர் வந்து சொல்லியிருந்தவ இந்த கொமெண்ட்ஸை வாய்ச்சனீங்களா நீங்கள்?
என்ன?
கரவன் வேன் தெரிவு செஞ்சது நல்லா, நீங்கள் கல்யாணம் கட்ட ஆசைப்படுறீங்களா எல்லாம் கமெண்ட் பண்ணிடுவேன்.
ஆ சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கொமெண்ட்ஸை போய் பாருங்க, போன வீடியோ கொமெண்ட்ஸ்.
இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களது மட்டும் விட நான் அலெக்ஸ்.
அலெக்ஸ், நான் கஜன் அரிஸ்டி. பாய்.
பாய்.